அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. அதாவது சந்தோஷத்தை அனுபவிக்க பிறந்த நட்சத்திரம் எது? சந்தோஷத்தை அனுபவிக்க பிறந்த நட்சத்திரம் எது என்று உங்களுக்கு தெரியுமா? சந்தோஷத்தை அனுபவிக்க பிறந்த நட்சத்திரங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், செவ்வாயுடைய நட்சத்திரங்கள், சனியோடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்தோஷத்தை அனுபவிக்க பிறந்தவர்கள். எல்லாரும் நீங்கள் யோசனை பண்ணுவீங்க, நான் சார் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த சார் சந்தோஷத்தை அனுபவிக்கலை சார் அப்படின்னு சொல்லி. ஐயா, கடவுள் படைச்சிருக்கார். மீன் பிடிக்கணும்னு நினைக்கிங்க, சந்தோஷம். ஆனால் மண்புழுவை கண்டிப்பாக நீங்கள் போட்டே ஆகணும். மண்புழுவை போட்டால் தான் என்ன சொல்லணும்னா மீன் தூண்டில் மாட்டும். அப்போ இறைவன் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நட்சத்திரம் என்று சொன்னால் அந்த சந்தோஷத்தை நமக்கு யூட்டிலைசேஷனாக ஆவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதியையும் சொல்லியிருப்பார். அதை சொல்லாமல் அதை நம்ம தெரியாமல் என்ன சொல்கிறான்னா, அதை தெரியாமல் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நமக்கு ஒரு சக்தி நம்மளுடைய அமைப்பில் நட்சத்திரத்தில் இருக்குன்னா அதை எப்படி நாம் அடைவதற்கு என்ன வழிமுறைகளை கடைப்பிடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி உண்டு. அந்த படி என்ன சொல்லலாம்னா சுக்கிரன், செவ்வாய், சனி. சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பரணி பூராடம், பரணி பூரம் பூராடம். செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம். சனியுடைய நட்சத்திரமாகிய பூசம் அனுசம் உத்திரட்டாதி. இந்த 9 நட்சத்திரங்கள் யோகத்தை அனுபவிக்க, சந்தோஷத்தை அனுபவிக்க கோவில்களில் நடக்கக்கூடிய இசை கச்சேரிகளில் நீங்கள் போய் அங்கே உட்காந்து என்ன சொல்கிறேன்னா, அங்கே கோவில்களில் நடக்கின்ற ஃபங்க்ஷன், எப்பயுமே கோயிலில் நடக்கிற ஃபங்க்ஷன் பூரா சந்தோஷமான ஃபங்க்ஷன் தான் நடக்கும். கடவுளுக்கு பூக்கள் போட்டு என்ன சொன்னாங்கன்னா பூக்களை நிறைய போட்டு பழங்களை வைத்து அபிஷேகம் பண்ணுவது, அர்ச்சனை இது பண்ணுவது, கோவிலில் இசை கச்சேரி, கோவிலில் இசை கச்சேரி. அப்போ கோவில் சார்ந்த விஷயங்களில் நடக்கின்ற இசை கச்சேரிகள், திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து அங்கே இசை கச்சேரிகள் நடந்தால் அங்கே வந்து என்ன சொன்னா ஒரு ஸ்பெண்ட் பண்ணிடும். நீ கல்யாணத்துக்கு வந்துட்டோம், இது இசை கச்சேரி சாப்பிட்டோமா, அடுத்த செகண்ட் எங்கே சொன்ன மொய்க்கவரை கொடுத்தோமா ஓடணுமான்னு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்கள் நட்சத்திரம் வந்து சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. இந்த நட்சத்திரங்களுடைய அமைப்புகளை பொறுத்தளவில் என்ன சொன்னால், எந்தெந்த வீடுகளில் இருக்கிறது இந்த நட்சத்திரங்கள்லாம்? சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா நெருப்பு வீட்டில் உட்காந்துருக்கு. சனியோடைய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா ஜல வீட்டில் தான் உட்காந்துருக்கு, ஜல வீட்டில் தான் உட்காந்துருக்கு. செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னோன்னா காற்று வீட்டில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பாதங்கள் உட்காந்துருக்கு. மண் வீட்டில் வந்து ரெண்டு ரெண்டு பாதங்கள் வந்து உட்காந்துருக்கு. இதுதான். அப்போ இந்த சுக்கிரன் செவ்வாய் சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யோகத்தை அணிவிக்க கோவிலில் நடக்கக்கூடிய இசைக்கச்சேரிகளில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளணும். சொந்த பந்த சுப நிகழ்ச்சிகளில் வந்து கண்டிப்பாக கலந்து கொள்ளணும். இந்த நட்சத்திரம் யோகமாக மாறும். இதை மாற்றுவதற்கு தான் வழி. அப்போ இவங்களுக்கு என்ன ஒரு பழக்கம் தெரியுமா? வீட்டில் வந்து என்ன சொன்னால் முடங்கிடுறது. வீட்டுக்கு வந்தாச்சா வெளியே போகிறது கிடையாது. வெளியே போயாச்சா, வெளியே போயிட்டு என்ன சொன்னால் அடுத்த செகண்ட் என்ன சொன்னால் நான் போனோமா வந்தோமா, போனோமா வந்தோமா இருக்கும். 2 நாளைக்கு போய் எங்கேயாச்சும் என்டர்டெயின்மெண்ட்டில் போய் இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அப்போ எந்த என்டர்டெயின்மெண்ட்டில் இருக்கணும்? இப்போ திருப்பதிக்கு போனோம்னா 2 நாள் பேசாமல் இருந்துடணும். எங்கே பார்த்தாலும் என்ன சொல்கிறேன்னா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தங்கிற சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கோம், எல்லாமே நல்லாயிருக்கும். அப்போ போனோம்னா வந்துடுறது, அப்படியே தான் இருப்பாங்க. இதில் ஒரு விதிவிலக்கு வேணால் வந்து ஒரு 10% இருக்கும், 90% பேர் தான் இப்படி தான், 10% இப்படி தான். அப்போ இசைக்கச்சேரி கோவில். ரெண்டாவது சனி திசை நடப்பவர்கள், சுக்கிர திசை நடப்பவர்கள், செவ்வாய் திசை நடப்பவர்கள், இவர்கள் எல்லாமே வந்து என்ன சொன்னோன்னா இந்த வளைகாப்பெல்லாம் நடக்குது இல்லையா? வளைகாப்பு ஒரு சந்தோஷமான விஷயம். நிச்சயதார்த்தம் ஒரு சந்தோஷமான விஷயம். நிச்சயதார்த்தம் ஒரு சந்தோஷமான விஷயம். ரெண்டாவது என்ன சொன்ன, இந்த பொண்ணு அழைப்பு, பொண்ணை மறுவீடு கூட்டிகிட்டு போகிறது. பெண்ணை அழைச்சிட்டு வரும்போது என்ன சொன்னால் அதில் 2 முக்கியமான பெரிய ஆளுகளை தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அங்கேருந்து அந்த வரும்போது ரிட்டர்ன் போயிட்டு அந்த பொண்ணை அழைச்சி வரும்போது என்ன சொன்னால் எந்த வித பாதிப்பு தன்மைகளும் இல்லாமல் இருப்பதற்கு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பொண்ணை ஒரு வீட்டிலேருந்து என்ன சொன்னால் கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு வருங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அப்போ அதில் வந்து இவர்கள் கலந்து கொண்டு அந்த அந்த சந்தோஷத்தை பார்க்கணும். அந்த சந்தோஷத்தை பார்க்கணும். அந்த சந்தோஷத்தை பார்க்க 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 இவர்கள் வாழ்க்கையில் வந்து தலைகீழாக மாறும். இதெல்லாம் உண்மையான 100% உண்மை தான், எந்த வித மாற்றமுமே கிடையாது. அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் செவ்வாயுடைய நட்சத்திரங்களும் சனியோடைய நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் தான். இவர்கள் பெரும்பாலும் என்ன சொல்கிறான்னா வந்து முடங்கி கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இவர்களுக்கு வந்துவிடும். முடங்கி கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அப்போ அந்த முடங்கி கிடக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும்போது என்ன சொல்கிறான்னா, இங்கே இந்த நட்சத்திரங்கள் வந்து நீசமாகிற இடத்தெல்லாம் பாருங்கள். கடகத்தில் செவ்வாய் நீசம், சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா கன்னியில் நீசம், கன்னியில் நீசம். அதற்கடுத்து வந்து சனி மேசத்தில் நீசம். மேசத்தில் சூரியன் உச்சமாகிற இடத்துல சனி நீசமாகிறார். அதே சமயத்தில் குரு உச்சமாகிற இடத்துல வந்து செவ்வாய் வந்து நீசமாகிறார். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னால் புதன் வந்து மூலத்தரிகோணம் ஆகிற வீட்டில் வந்து என்ன சொல்கிறோன்னா சுக்கிரன் நீசமாகிறார். அப்போ இது நீசமாகின்ற இடங்கள் என்ன சார், சனி வந்து மேசத்திலும், சனி வந்து என்ன சொன்னான்னு எங்கேயுமே யாருக்காவது ஒருத்தருக்கு அடிமையாக கிடப்பார். சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனை பாருங்கள், நல்ல உணவு நல்ல உறைவிடம் யாராவது கொடுத்து வந்து அனுசரித்து வச்சுக்கிட்டாங்கன்னா அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா அந்த நபருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, ஏன்னா சூரியன் உச்சமாகிற வீட்டில் வந்து கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த நபருக்கு தேவை என்ன? தன்னுடைய தேவைகள் நிறைவேறுகிறது. அவர் காப்பி குடிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு முன்னாடி இவர் காப்பி குடிச்சிக்கலாம். அவங்க வீட்டில் நடக்கிற எந்த வித ஃபங்க்ஷனிங் ஆதரவுலையும் இவர் தான் முன்னிறுத்துவார். ஏன்னா இவர் தானே வேலை வைப்பார், அங்கே இருக்கிறவங்களும் உட்காந்துருப்பாங்க. அப்போ சனி தனி மனித அடிமை, தனி மனித அடிமை, இதான் உண்மை. அப்போ அந்த தனி மனித அடிமை அப்படின்னு சொல்லி உட்காந்துரும். எப்பா என்ன ஊர் வீட்டுக்கு போய் பொண்டாட்டி வெளியில் பார்த்துட்டு இல்லை, போகணுங்க ஐயா அப்படின்ட்டு உட்காந்துருப்பான். அதனால தான் சூரியன் வீட்டில் அடிமை. அப்போ சூரியன் வீட்டில் வந்து சனி அடிமையானதற்கு காரணம் என்ன? அவருக்கு அந்த அடிமைத்தனம் பிடிக்கும். ஏன்னா அந்த சூரியன் வீட்டில் வந்து வேலைக்காரனுக்கு தான் முக்கியத்துவம்.
வேலைக்காரனுக்கு தான் முக்கியத்துவம். என்னென்னா படக்குன்னு வந்து என்ன சொல்கிறான்னா, ஏதாவது ஒரு வேலைன்னா, எப்பா என்ன இந்த இதை போய் பார்த்துட்டு வந்தியா, தோட்டத்தை போய் பார்த்துட்டு வந்தேன், அவன் பார்த்துட்டு வந்துட்டேன் ஐயா, சரி இதை போய் செஞ்சையா, எப்பா அந்த செருப்பு எடுத்து வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்ன சரி பண்ணி வை, ஆ சரி அப்படியே தொடச்சி வச்சுட்டேன்யா. இதெல்லாம் அனுபவ ரீதியான ஒரு பேச்சு, இதெல்லாம் உண்மையாக அனுபவம். நீங்கள் சனி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களை பாருங்கள், என்ன பொசிஷனில் இருக்காங்கன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல இவன் அடிமைப்பட்டு கிடப்பான், எங்கேயோ ஒரு இடத்தில் அடிமைப்பட்டு கிடப்பான். ஏன்னா இவன் மேசத்தில் வந்து நீசம். சரி, குரு உச்சமாகிற இடத்துல வந்து செவ்வாய் நீசம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து என்ன சொன்னான்னா, செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் வரும் 10 வருடங்கள் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு கோவிலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கோயிலை கெட்டியவருக்கு நல்லது கெட்டது எக்ஸட்ரா எக்ஸட்ரா பார்த்து அங்கன வந்து என்ன சொல்கிறான்னா அவருக்கு எல்லா வேலையும் பார்த்து விடுறது. குருவுக்கு என்ன வேலை, குருவுக்கு என்ன வேலை வைப்பாங்க, கால் பிடித்து விடுவது. அவரை வந்து ஒரு இடத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா 4 பேரை பார்க்க போனார்னா அவருக்கு வாகனம் ஓட்டுவது, அவருக்கு ஓரத்தில் உட்காந்து டீ வாங்கி கொடுப்பது. குருவை எப்படி சவரட்னையாக கவனிக்கக்கூடிய ஆதிபத்தியத்திற்கு வந்து ஒருத்தன் இருப்பான். குரு உச்சமாகின்ற இடத்தில் வந்து அத்தப்பெரிய மாவீரனை போய் வந்து நீசமாக்கியதுக்கு காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா, எத்த பெரிய குருவும் தனக்கு காலுக்கு கீழே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு படிக்காத முட்டா பயலை ஒருத்தனை ஆக்கி வச்சிருப்பான். ஆமாம், ஏன்னா அந்த குருவுக்கு தேவை வந்து என்ன சொன்னான்னா ஒரு பக்கத்தில் வந்து ஒரு பாடி கார்டு வேணுமா. சூரியனுக்கு வேலைக்காரன் வேணும், இல்லைன்னா அவர் வேலைக்காரன் இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் அவர் ஒன்றுமே இல்லாமல் போயிடுவார். குருவுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சிஷ்யன் வேணும். அது நாளைக்கு ஏதாவது வந்து ஒரு பின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா வந்து முன்னாடி ஓடி போய் வந்து இந்த இந்த இப்போ இந்த செவ்வாய் ஆதிபத்தியம் உடைய நபர்கள் அங்கே போய் நிற்பான், தொட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்து நீசமாக இருந்து ஒரு மனுஷன் 20 வருஷ வாழ்க்கையை தொலைச்சவன் இன்னும் இருக்கான். அதனால் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எந்த குருவுக்கும் நீ அடிமையாகிவிட்டாய் என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, படிச்சையா வந்தையா உன் வேலையை பார்த்துரு, என்னுடைய குருநாதா என்னுடைய குருநாதா என்னுடைய குருநாதான்னா குருநாதா உன்னை கடைசி வரைக்கும் அவர் உச்சமாகிற இடத்துல நீசமாகி அவருடைய காலை வந்து பிடிக்க வச்சிருவாரு. இதெல்லாம் உண்மை, எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது.
அதனால் சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் தனி மனிதனை அடிமை ஆகிவிடாதே, நீ வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் குருவுக்கு அடிமையாகி விடாதே. படிச்சியா நீ அவருக்கு பக்கத்தில், அவர் இந்த ஊரில் இருந்தாருன்னா நீ எந்த ஊர்லேயும் ஒரு இடத்துல கடை போட்டு வேலையை பார், அதை பற்றிலாம் பிரச்சனைலாம் கிடையாது. 8 திசை இருக்கிறது, எந்த ஒரு நாளும் போயிடும். வந்து வாயார சொல்லி, என்னுடைய குருநாதர் எனக்கு நல்லா சொல்லி கொடுத்தார், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல், அது வந்து உன்னை வளர்த்து விட்டுரும். புதன் வீட்டில் வந்து சுக்கிரன் அடிமை. புதன் வீட்டில் வந்து சுக்கிரன் அடிமை. ஏன்னா புதன் வந்து என்ன சொல்கிறான்னா மூலத்தரிமோகனம் ஆகிற இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதுன்னா கன்னி வீடு. அந்த வீட்டில் வந்து சுக்கிரன் நேசமாக வச்சுருப்பான். எதுக்கு அப்படின்னா அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எதுவுமே வந்து என்ன சொல்கிறான்னா உங்களை வந்து என்ன உங்களை எதுக்காக என்ன சொல்கிறான்னா வச்சுருப்பாங்க அப்படின்னா, அவர்களுடைய தேவைகளை பூரா உங்கள்கிட்ட உறிஞ்சி எடுப்பாங்க. உறிஞ்சி எடுத்து என்ன சொல்கிறான்னா உங்களை நோயாளி ஆக்கிடுவாங்க. இல்லைன்னா அவர்களிடம் நீங்கள் கடன் வாங்கி வந்து அந்த கடனுக்காக வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் அடிமையாகி இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் கலை, புதன் என்பது கலைக்கு அதிபதி. அந்த கலைக்கு அதிபதி வீட்டில் வந்து ஒரு ஜால்ரா ஒன்று கிடக்கும். அந்த மாதிரி நம்ம போய் உட்காந்துட்டோம்னா அவர்களுக்கு வந்து நம்ம அடிமைத்தனத்தில் தான் இருக்க முடியும், அடிமைத்தனத்தில் தான் இருக்க முடியும். அதனால தான் அவர்கள் கோடிட்டு காட்டியது மேசத்தில் சனி நேசம், கடகத்தில் வந்து செவ்வாய் நேசம், கன்னியில் சுக்கிரன் நேசம். அப்போ இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா எங்காவது ஒரு இடத்துல போய் முடங்கி கிடந்துருவாங்க. அந்த முடக்கம் என்பது பிறர் வீட்டை இவர் மேல் பார்க்கறது கணக்காக நினச்சிட்டு இருப்பார். நான் இல்லைன்னா அந்த வீட்டில் வந்து எந்த வேலையும் நடக்காதில்லை. இது சனியோடைய பேச்சு. செவ்வாயோடைய பேச்சு என்ன தெரியுமா? அவர் எங்கே போனாலும் நான் இல்லாமல் போக மாட்டார், நான் தான் அவருக்கு பாடி கார்டு. இங்கே சுக்கிரன், அந்த அம்மா புதன் இருக்கு இல்லையா, கன்னி வீடு. அந்த கன்னி வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா அங்கே இந்த அம்மா போய் வந்து என்ன சொன்னான்னா எல்லாத்துக்கும் அந்த அம்மாவுக்கு இந்த அம்மா தான் எல்லாம் காவல் இருக்கிறதுல முதல் கொண்டு. இதுதான் ஜோதிடத்தோடைய உண்மையான நாதம். அதனால தான் எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சனியோடைய நட்சத்திரம் இன்னும் அடிமையாகத்தான் இருக்கிறது. இன்னும் அடிமையாகத்தான் இருக்கு. அந்த அடிமைத்தனம் வந்துடும். செவ்வாய், வலிமையான செவ்வாய் கடைசியில் வந்து என்ன சொன்னா, ஒரு குருவிட்ட போய் வந்து என்ன சொன்னால் கையை கட்டி நின்றுட்டு இருப்பான். நிற்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துறாத, அங்கே தான் பிரச்சனை. புதன் வீட்டில் வந்து ஒரு சுக்கிரன் வந்து என்ன சொன்ன நீசமாகி உட்கார்ந்துருக்கான்னா வந்து என்ன சொன்னா அங்கே ஏதோ வந்து ஒரு போதை என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன வைப்ரேஷன் அதுக்குள்ளே போய் இந்த சுக்கிரன் விழுந்துருவார். அதனால் இவர்கள் ஒரு இடத்தில் முடங்கி கிடக்க பிறந்தவர்கள். முடங்குதல் என்பது இவர்கள் நீசமாதல் அர்த்தம். அப்போ இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தன்னுடைய யோகத்தை அனுபவிக்க நீ போய் கோயிலில் நடக்கிற இசை கச்சேரிக்கு போ. ஒரு ஊரில் வந்து என்டர்டெயின்மெண்ட், இந்த கரகாட்டம் இருக்கு இல்லையா, கரகாட்டம் இன்னும் நிறைய, இந்த கரகாட்டத்தை விட இன்னும் நிறையா வந்து என்ன சொன்னால் கிராம பகுதிகளில் வந்து நிறையா வந்து விழாக்கள், பொங்கல் இதுக்கெல்லாம் அந்த நடத்துகிறாங்க. அதில் போய் வந்து இந்த 3 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். சந்தோஷ நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டும். சொந்த பந்த சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொண்டால் இந்த நட்சத்திரம் யோகமாக மாறும், நீங்கள் சந்தோஷமாக மாறுவீர்கள். அல்லது நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று சொன்னால், சூரியனை போன்ற ஆதிபத்தியம் உடையவர்களிடமும் குருவை போன்ற ஆதிபத்தியம் உடையவர்களிடமும் புதனை போன்ற கல்விமான்களிடம் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா, அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா சவரட்னம் பண்ணிட்டு அவர்களோட வச்ச மிச்சம்தான் உங்களுக்கு வந்து எச்சை இருக்கு இல்லையா, இதை இப்படி தான் சொல்லணும். எச்சையை வந்து என்ன சொல்கிறான்னா அவர்கள் சாப்பிட்டுட்டு வச்ச பிறகு அந்த வீட்டில் இருக்கிற சோத்தை வந்து நம்ம நல்லா சாப்பிட்டுக்கலாம். அதுக்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா வந்து குரு ஆதிபத்தியம், ஒரு குரு ஆதிபத்தியம், ஒரு கோயிலுக்கு போன கோயிலில் வந்து ஒருத்தர் நிர்வாகம் பண்ணிகிட்ருக்கார், அவர் உள்ளே இருப்பார். ஐயாவை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு ஒன்று என்ன சொல்கிறான்னா, அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்களா, நீங்கள் யார், எந்த ஊர் அப்படின்னு சொல்லி இவர் வந்து விசாரிச்சுட்டு இருப்பார். அவன் நீ ஏன் அடிமையாக உட்காந்துருக்க, அவன் வந்து அவன்கிட்ட போய் வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவன் வந்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு போயிடுவான். நீ கடைசி வரைக்கும் இப்படி கேட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். அதனால தான் செவ்வாயை கடகத்தில் ஒன்று நீசமாக்கினான். ஏன்னா அங்கே குரு உச்சம். புதனை வந்து வலிமையாகின்ற இடத்துல ஒரு பெண் அடிமையாகி விடுவார். கலைத்துறையில் இருக்கின்ற எத்தனை ஆண்களுக்கு வந்து என்ன சொன்னானே, எத்தனை பொம்பளைகள் அடிமையானா யோசனை பண்ணி பாருங்க. ஏன் உனக்கு திறமை இல்லையா? இதெல்லாம் சரித்திரம், இதுதான் ஜோதிடம். கலைத்துறையில் இருக்கிற எத்தனை ஆண்களிடம் எத்தனை பெண்கள் வந்து என்ன சொன்னான்னா அடிமைப்பட்டு கிடந்தா. இதனால் அவமானப்பட்டவர்கள் எல்லாம் எத்தனை பேர்.
அப்போ இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய உண்மை நிலை இதுதான். நீங்கள் ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். அழகாக என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நீங்கள் தனியாக கோவில், இசை கச்சேரி, சந்தோஷ நிகழ்ச்சிகளில் வந்து அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை வந்து அவாய்ட் பண்ணாதீங்க, போங்க. உங்கள் நட்சத்திரம் சந்தோஷ நட்சத்திரமாக மாறிவிடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.